நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில்
ஆசிரியர் வேலைவாய்ப்பு அதை பற்றிய செய்தித்தாளில் வந்த விளம்பர பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் உண்டு உறைவிட பள்ளியில் பல்வேறு ஆசிரியர்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக பார்க்கலாம். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் உண்டு உறைவிட பள்ளி, மலையப்பா நகர், காரை ஊராட்சி, ஆலந்தூர் வட்டம், பெரம்பலூர் மாவட்டம். ஆசிரியை தேவை, பெண்கள் மட்டும். பெரம்பலூர் மாவட்டம் ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டத்தின் கீழ் செயல்பட்டு வரும் ஆலந்தூர் ஒன்றியம் காரை ஊராட்சி மலையப்பா நகர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் உண்டு உறைவிட பள்ளிக்கு டெட் தேர்ச்சி பெற்ற ஆசிரியைகள் மற்றும் கீழ்கண்ட பணியாளர்கள் தேவை. பதவி விடுதி காப்பாளர் அல்லது தலைமை ஆசிரியர். அதாவது இந்த பணியிடத்தை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா விடுதி காப்பாளரும் தலைமை ஆசிரியரும் ஒருவரே. ஸோ இந்த பணியிடங்களை பொறுத்தவரை அனைத்து பணியிடங்களுமே ஒரு ஒரு ஆசிரியர்கள் தான். இதற்கான மாத சம்பளம் ரூபாய் 29,000. தமிழ் ஆசிரியை மாத சம்பளம் ரூபாய் 24,000. அதாவது பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை பொறுத்தவரை மாத சம்பளமாக மாதம் 24,000 ரூபாய் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ பணியிடத்தை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பாடத்திற்கும் ஒவ்வொரு பணியிடம் மட்டுமே. கணித ஆசிரியை, அதே போன்று அறிவியல் ஆசிரியை, சமூக அறிவியல் ஆசிரியர். ஸோ இது போன்று அனைத்து பாடங்களுக்கும் ஆசிரியர்கள் தேவை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே போன்று பகுதி நேர உடற்கல்வி ஆசிரியை இந்த பணியிடத்திற்கு மாத சம்பளமாக 8,000 ரூபாயும், பகுதி நேர கணினி ஆசிரியை இந்த பணியிடத்திற்கு மாத சம்பளமாக 8,000 ரூபாயும், அதே போன்று பகுதி நேர தொழிற்கல்வி தையல் ஆசிரியர் இதற்கும் மாத சம்பளமாக 8,000 ரூபாயும், முழு நேர அலுவலக கணக்கு பதிவாளர் இந்த பணியிடத்திற்கு மாத சம்பளமாக 14,000 ரூபாயும், அதே போன்று அலுவலக உதவியாளர் இந்த பணியிடத்திற்கு மாத சம்பளமாக 7,500 ரூபாயும், இரவு காவலர் இந்த பணியிடத்திற்கு மாத சம்பளமாக 7,500 ரூபாயும், தலைமை சமையல்காரர் இந்த பணியிடத்திற்கு மாத சம்பளமாக 10,000 ரூபாயும், அதே போன்று சமையல் உதவியாளர் பணியிடங்கள் எண்ணிக்கை 2. ஸோ இந்த பணியிடத்திற்கு மாத சம்பளமாக 8,000 ரூபாயும், அதே போன்று துப்புரவாளர் ஸோ இந்த பணியிடத்திற்கு மாத சம்பளமாக 6,000 ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த பணியிடத்தை பொறுத்தவரை அனைத்து பாடங்களுக்கும் ஒவ்வொரு பணியிடம்தான். அதே போன்று பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்தை பொறுத்தவரை மாத சம்பளமாக 24,000 ரூபாயும், அதே போன்று பகுதி நேர ஆசிரியர்களுக்கு மாத சம்பளமாக 8,000 ரூபாய் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி மற்றும் பிற தகுதிகள்: குறிப்பிட்ட பாடத்தில் குறைந்தபட்சம் இளநிலை பட்டம் மற்றும் பிஎட் பட்டம், அதேபோன்று டெட் தகுதி தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதேபோன்று ஆசிரியராக பணியாற்றி இருந்தால் அனுபவச் சான்று உரிய கல்வி நிறுவனங்களின் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆய்வு அலுவலரால் சான்று அளிக்கப்பட வேண்டும். பிற கல்வி தகுதிகள். தகுதியானவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. விண்ணப்பங்கள் கல்வி சான்றிதழ்களின் நகல்களுடன் NCCB உண்டு உறைவிடப்பள்ளி, காரை ஊராட்சி, மலையப்பா நகரில் நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ 26 மே 2025 மாலை 5 மணிக்குள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். குறிப்பு: தேர்வு செய்யப்படுவோர் கட்டாயம் பள்ளியில் தங்கி பணிபுரிய வேண்டும். காலதாமதமாகவோ முறையாக பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பதாரர்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. தொடர்புக்கு நிர்வாக அறங்காவலர், ராமலிங்கம் கல்வி அறக்கட்டளை, NSCB உண்டு உறைவிடப்பள்ளி, மலையப்ப நகர், காரை ஊராட்சி, ஆலந்தூர் வட்டம், பெரம்பலூர் மாவட்டம். பின்கோட் 621109. தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் 9443115577. மற்றொரு அலைபேசி எண் 9976172644. இந்த பணியிடங்களை பொறுத்தவரை பெண் ஆசிரியர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும். ஸோ இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் இந்த பள்ளி விடுதியிலேயே தங்கி பணி ஆற்ற வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். ஸோ விண்ணப்பிக்கும் ஆசிரியர்கள் இதை கவனத்தில் கொண்டு விண்ணப்பிக்கவும். ஸோ இந்த விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி தேதி 26 மே 2025 மாலை 5 மணிக்குள் நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ அனுப்ப வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். ஸோ விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் உடனடியாக விண்ணப்பிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் வேலைவாய்ப்புகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாட குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.